சேர்ந்த சுமார் நானூத்தி முப்பத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளுக்கு சீனியர் நேஷனல் கேம்ஸ் ஆகியவற்றில் கோல்டு மற்றும் சில்வர் பதக்கங்களை வென்று ஜூனியர் மற்றும் கேடட் ஏசியா சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் அவர் பெற்றுள்ளார். அவரது சாதனைகளை அங்கீகரிக்கும் விதமா நம்முடைய அரசு மூன்று சதவீதம் இட ஒதுக்கீட்டின் அடிப்படையில அவருக்கு கூட்டு
வழங்குகிறார்.
அரசியல் துறையில் அவர்கள் தீவிரமாக இருந்ததை நாங்கெல்லாம் கண்காணித்து தான் பின்பு அரசியலுக்கு வந்தோம். குறிப்பாக விளையாட்டுத்துறையை பொறுத்தளவில் இன்றைக்கு குறிப்பிட்டு சொன்னதைப் போல ஒரு மாநிலத்தில் ஒரு ஒலிம்பிக் போட்டியை நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமாக நான் கருதவில்லை. ஏனென்றால் செஸ் ஒலிம்பியாட் போட்டியை நடத்தி பிரதம அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களெல்லாம் வைத்து நேரு விளையாட்டு அரங்கத்திலே மிகப்பெரிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி ஒரு சாதனையை படைத்தார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும் விளையாட்டுத்துறை எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அப்புறம் கேலோ இந்தியா போட்டியை நடத்தி இப்பொழுது பார்த்தால் மீண்டும் இந்திய அரங்கிலே தமிழ்நாடு என்றால் ஒரு சிறந்த மாநிலம் என்கிற நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய முயற்சியை இன்றைக்கு வெளி உலகத்திற்கு எடுத்துக்கொண்டு வந்து சேர்த்திருப்பது விளையாட்டுத்துறை. காரணம், இப்பொழுது தற்சமயம் நடந்த செஸ் போட்டியிலும் முதல் பரிசை வென்று நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு, நம்முடைய மாநிலத்திற்கும் முதலமைச்சருக்கும் அந்த செஸ் குகேஷ் என்ற அந்த விளையாட்டு வீரர் செஸ் போட்டியில் வெற்றி பெற்று பெரிய மிகப்பெரிய புகழை உலகெங்கும் பரவ செய்திருக்கிறார்கள். இதே மாதிரி இன்னைக்கு பேஸ்கெட் பாலில் அங்கே தம்பி வந்து அவர் ஸ்கூல் லெவலில் ஒரு பெரிய நம்ம ஆல் இந்தியா லெவலில் வந்திருக்காங்க. கத்தி சுற்றுற போட்டியிலையும் ஒரு பொண்ணு இங்கே நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்திருக்காங்க, தேனி மாவட்டத்தில் ஒரு பையன் வந்திருக்காங்க. ஆக நான் கூட கடந்த மாதம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த விளையாட்டுத்துறையிலே மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் எனக்கு தெரிய முதல் முறையாக முதலமைச்சர் அவர்களே நேரில் வந்து எண்பத்தி ரெண்டு விளையாட்டு வீரர்களுக்கு அரசாணையை வழங்கி சாதனை படைத்தது இதுவே தான் முதல் தடவை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இங்க பார்க்கலாம். இங்க பாத்துருங்க. இங்க பாருங்க சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க.